Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த கோதுமை ரவை வச்சு ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை கோதுமை ரவை, உடச்ச கோதுமை, ஊசி கோதுமை, லாப்ஸி இப்படி நிறைய பேரில் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த கோதுமை ரவை நான் வாங்கலை, ஊர்லேருந்து அம்மா வரும்போது எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த கோதுமை ரவை வச்சு நான் ரீசெண்டாக பாயாசம் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலாக அம்மா தான் பண்ணாங்க. செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இந்த தோசை பண்ணுறதுக்கு ஒரு 1.5 ஆளாக்கு ரவை எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான ரவை எடுத்துக்கோங்க. இந்த கோதுமை ரவையிலே 2 வெரைட்டி உண்டு, சின்னது பெருசுன்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி பொடி ரவை தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய ரவை கூட எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ரவையை தண்ணியில் 1 or 2 times நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 to 3 hours தண்ணி ஊற்றி அதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் ரவையை ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில், அதாவது தண்ணியோடய சேர்த்து ஊற்றிக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்பவும் துரு துருன்னு இருக்க வேண்டாம். இந்த கோதுமை ரவையில் தோசை, பாயாசம் மட்டும் இல்லை, உப்புமாவும் பண்ணலாம். இந்த கோதுமை ரவை தோசை டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அடிக்கடி எடுத்துக்கோங்க. ரவையை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை ரவா தோசைக்கு தேங்காய் சேர்த்து தான் பண்ணணும். நான் இன்றைக்கி தேங்காய் பவுடர், அதாவது கோகோனட் பவுடர் சேர்த்து பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக துருவின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பொடியாக துருவி சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த ரவையை அரைக்கும் போது, அதாவது கடைசி அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கும் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிட வேண்டாம். தோசைக்கல்ல ஒரே ஒரு தோசையை ஊற்றி பாருங்கள். ரொம்பவும் கெட்டியாக மொத்து மொத்துன்னு வந்துச்சுன்னா கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் இதில் வெங்காயம் கருவேப்பிலை எதுவும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். கல் சூடானதும் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். தோசை லைட்டாக வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தோசை ஒரு சைடில் நல்லா வெந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறமா லைட்டாக ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கலாம். தோசை ரெண்டு சைட்லையும் நல்லா வெந்ததுக்கப்புறமா பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மற்ற தோசைகளையும் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட் மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த தோசையை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. கோதுமை மாவில் சப்பாத்தி பூரி பண்ணுறதுக்கு பதிலாக கோதுமை ரவை வாங்கி இந்த மாதிரி தோசை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த தோசை நார்மல் தோசை மாதிரி கல்லில், அதாவது தோசைக்கல்லில் பரத்துறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தோசைக்கல்லில் ஒட்டவும் செய்யாது, பிஞ்சு போகவும் செய்யாது.
கோதுமை மாவு தோசை மாதிரி கொல கொலன்னு இல்லாமல் இந்த கோதுமை ரவை தோசை ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி பூரிக்குன்னா நம்ம கிரேவி, குருமா ஏதாவது பண்ணி ஆகணும். பட் இந்த தோசைக்கு சட்னி, துவையல் அல்லது சாம்பார் இருந்தாலே போதும். நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு சாம்பார் கூட தான் இந்த ரவா தோசையை, அதாவது கோதுமை ரவா தோசையை ட்ரை பண்ண போகிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அப்புறம் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு எஸ்ஆர்வி கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியான இந்த கோதுமை ரவா தோசையை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.